Rahul Gandhi இன் ஒவ்வொரு சொல்லும் செயலும் ஒவ்வொரு நாளும் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி வருகிறது. சமூக வலைதள பயனர்களால் ராகுலின் நடவடிக்கைகள் பாராட்டப்படுகின்றன, போற்றப்படுகின்றன மற்றும் விமர்சிக்கவும் படுகின்றன. அந்த அளவுக்கு ராகுலின் ஒவ்வொரு செயலும் சொல்லும் மக்கள் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தற்போது சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ பகிரப்பட்டு வைரலாகி வருகிறது. அதில் பெண் எம்பி ஒருவர் எம்பியாக பதவியேற்கும் முன்பாக நாடாளுமன்றத்தில் Rahul Gandhi உட்கார்ந்திருந்த இடத்திற்கு வந்து ராகுலை வணங்கிவிட்டு போக திரும்புகிறார். ஆனால் ராகுல் அந்த பெண்ணின் வணக்கத்திற்கு வெறும் தலையசைப்பை மட்டும் பதிலாக அளிக்காமல் அவரை நோக்கி தனது கையை நீட்ட அந்த பெண் எம்பி மிகுந்த மகிழ்ச்சியுடன் ராகுலுடன் கைகுலுக்கிவிட்டு போய் எம்பியாக பதவியேற்றுக் கொண்டார். அந்த பெண் எம்பி பிரணிதி ஷிண்டே என்பவராவார். இவர் மகாராஷ்டிரா மாநிலத்தில் சோலாப்பூர் தொகுதியில் Congress சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். சோலாப்பூர் ஒரு ரிசர்வ் தொகுதியாகும். நாடாளுமன்ற பரபரப்புக்கு இடையிலும் தன்னை அணுகி வந்த பெண்ணுக்கு அவருக்கு உண்டான மரியாதையையும் வாழ்த்தையும் தனது கைகுலுக்கல் மூலம் தெரிவித்த ராகுலின் பண்பு யாருக்கும் வராது என Congress கட்சியினர் புகழ்ந்து வருகின்றனர்.